வாழ்த்த ஆடியோ லான்ச் நடக்கின்றது. ஒரு நல்ல நல்ல மாலை, ஒரு வெக்கைக்கும் அந்த குளிருக்கும் நடுவில் உள்ள ஒரு மாலை. இதில் இந்த ஆய கலைகள் 64, அதில் அநேக கலைகள் தெரிந்தவர் என் அக்காவும் இந்த படத்தின் இயக்குனருமான தமயந்தி அவர்கள். ஓவியமும் ஊறுகாய் போடுவதும் என்ன ஒன்று ஒன்று தாரதமியம் இல்லாமல் வெவ்வேறு திசைகளில் போயிட்டு செய்யக்கூடியவர்கள். ஆனால் பல காரியம் செஞ்சால் அது சரியாக வராது அப்படிங்கிற ஒரு பொது புத்தி, பொது கருத்து ஒன்று உண்டு. ஆனால் எந்த காரியம் செய்தாலும் பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறத வந்து தமயந்தி அவர்களிடம் பார்த்து நான் பல சந்தர்ப்பங்களில் வியந்தது உண்டு. அதாவது அவர்களோடு கூடிய வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் அவங்க வேலை பார்ப்பதை நான் பார்க்கிற சந்தர்ப்பங்களில் எல்லாமே அது முழுக்க கரெக்டாக தான் இருக்கணும், கரெக்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவங்களுடைய கச்சித விருப்பம் என்னை எப்பொழுதும் கவர்ந்தே வந்திருக்கிறது. நமக்கும் கச்சிதத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இல்லை, இன்னொரு ஆள் ரொம்ப கச்சிதமாக இருந்தாங்கன்னா ஒரு பெரிய மரியாதை வரும் அல்லவா? அந்த மரியாதை. இந்த ஓவியர்னு சொல்லிட்டேன்ல, ஒரு 5 வரியில் ஒரு சின்ன கதையை சொல்லிடலாம்னு பார்க்குறேன். ஒரு பெரிய நாடு, பெரிய தேவாலயம், அந்த ஒரு ஓவியர், இந்த கதையை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஓவியர் பேர் எனக்கு தெரியல, இருந்தாலும் அந்த ஓவியர் பேர் கடைசியில் தமயந்தின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு 60 அடி உயரம், 70 அடி உயரத்தில் இருக்குது. அதிலெல்லாம் அந்த தேவாலயத்தில் பல விதமான ஓவியங்கள், அந்த ஆலயத்தினுடைய அந்த புராண கதைகளினுடைய ஓவியங்களை வரைகிறான். பல நாட்டு மந்திரிகளும் மன்னர்களும் வந்து குவிய போகிறானுங்க. நாளைக்கு திறப்பு விழா அப்படிங்கிற பொழுது ஓடி போய் இந்த ஓவியர் அவங்க பெரிய பெரிய தலைமைச் செயலாளரை சந்திக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 நாள் தள்ளி போட முடியுமாங்கிறான். ஆனால் நடக்கிற காரியமா, எத்தனை பேர் வந்துட்டாங்க, விருந்தாளிகள் வந்துட்டாங்க, பார்த்தே தீரணுங்கிறப்ப இல்லை, ஒரே ஒரு ஓவியத்தை மட்டும் திருத்திக்கிறேன், அது காயறதுக்கு 2 நாளாக 2 நாள் கழிச்சு வைங்க. எங்கேயா ஓவியம் இருக்குன்னா அந்த அந்த மூலையிலன்னு கையை காமிச்சிருக்கான், கண்ணே தெரியல. அந்த விதானம்னு சொல்லுவான்ல, ரூஃபே தெரியலையா, அங்கே ஒரு தப்பு பண்ணியிருக்கேன்னா யாருக்கும் தெரியாத பண்ணோம்னு அந்த ஓவியம் சொன்னால் எனக்கு தெரியும்னு சொன்னான். இதை நான் போகிற போக்கில் சொன்னால் கூட இதை படிக்கும்போது எனக்கு கண் கொஞ்சம் அப்படியே கலங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த பெர்ஃபெக்ஷன் இருக்குல்ல, எனக்கு தெரியும் நான் தப்பு பண்ணி விட்டது. என்னைக்காவது எப்பயாவது ஏதாவது ஒரு வவ்வால் கூட அதை பாத்திரமில்ல, பறந்து போகும்போது அங்கே ஒரு தப்பு இருக்குன்னு அதை திருத்துவேங்கிறது இருக்குல்ல. அதனால அந்த ஓவியருக்கு தமயந்தினோட பேர் வச்சிடலாம். இந்த இதில் எனக்கு இந்த படம் பார்த்த பிறகு இந்த படத்தோடு பல விஷயங்களில் எனக்கு தொடர்பு ஏற்படும். பார்ப்பதற்கு முன்னால் எனக்கு இரண்டே தொடர்பு, ஒன்று இயக்குனர் தமயந்தி, இன்னொன்று இசையமைப்பாளர் ஜஸ்டின். அதில் ஜஸ்டின் நம்ம சொன்னோம்னா பிரச்சனை இல்லாமல் போயிடும் பார்த்தீங்களா? அதை பின்னால் அந்த பேரை பார்த்துட்டு நான் கரெக்டாக சொல்லுவேன். அதில் அந்த பெர்ஃபெக்ஷன் வந்து எல்லாத்துலேயுமே தெரிகிற பொழுது நமக்கு குறைந்தபட்சமாக ஒரு பெர்ஃபெக்ட் ஃபிலிம் கிடைக்கும், அதை பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதில் எங்கெங்கெல்லாம் நாம் ஈடுபடுகிறோம், எங்கெல்லாம் விலகுகிறோம், ஒருவேளை விலகுவதாக இருந்தால் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் நானும் படம் பார்க்க ஆவலோடு காத்திருக்கிறேன். எனக்கு இதில் ஒரு ஓரமாக அணில் மாதிரின்னு எல்லாம் சொல்லிடக்கூடாதோ, சொல்லுவோமே, இப்போ என்ன ஆயிரப்போகுது, எவ்வளவோ சொல்கிறோம். அணில் மாதிரி ஒரு ஓரத்தில் மணலை சுமந்து செல்லும் வாய்ப்பு எனக்கு கொடுத்ததற்கு இயக்குனருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இசையமைப்பாளருக்கு என்னுடைய நன்றி, அனைவருக்கும் நன்றி. இந்த மாதிரி நம்ம எடிட்டர் கேட்டுக்கொண்டதைப் போல இந்த மாதிரி சின்ன சின்ன படமாக நல்ல நல்ல படமாக நிறைய வரட்டும். அதற்கு ஜே ஸ்டுடியோஸ் ஒரு தொடர்ந்து இதில் இயங்க வேண்டும் என்று வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன்.